Hi friends, welcome to Africa life style channel. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தான். எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். சிம்பிளாக தான் வச்சுருக்கேன் இந்த குழம்பு, ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வெங்காய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த ஸ்பைசஸ்லாம் இருக்குல்ல, கறிப்பட்டை, பிரிஞ்சி இலை, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காய தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரி இருக்குல்ல, முந்திரி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. அந்த வாட்டரில் வந்து சில்லி பவுடர், வீட்டு மிளகாய் பவுடர், நெக்ஸ்ட்டு சால்ட் ஆட் பண்ணி இந்த மிக்ஸ் பண்ணியிருக்க வாட்டரை அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி வதக்கியிருக்கோம்ல, அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உடச்சி ஊற்றிக்கிங்க. இறக்க போகிறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உடச்சி ஊற்றிக்கிங்க. செஞ்சு பா.